ஹாய் பட்டோஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சோப் மேக்கிங் வீடியோ தான். என்ன சோப்புனா ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு தான், பன்னீர் ரோஜா பூ சோப்பு தான். ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து அரைச்சி அப்படியே செஞ்சோம். இப்போ வந்து நான் வந்து ட்ரை பண்ணி காய வச்சு அதை வந்து இன்றைக்கி வந்து சோப் மேக்கிங் பண்ண போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பன்னீர் ரோஜா இதழ்களை தண்ணியில் கழுவி எடுத்து அதுக்கப்புறமா தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் நிழல் காய்ச்சலாக இதை காய வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நிழலில் காய வச்ச ரோஸ் பெட்டல்ஸை இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து ரெண்டே சோப்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு அளவாக தான் நான் வந்து இன்றைக்கி மெஷர்மெண்ட் எடுத்து செய்ய போகிறேன். ரெண்டு சோப்பு, அதாவது 100 கிராம் சோப்புக்கு நான் செய்ய போகிறேன். ஒரு 35 கிராம் நான் வந்து டிஸ்டில் வாட்டர் எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து காஸ்டிக் சோடா எடுத்துருக்கிறேன். காஸ்டிக் சோடா பார்த்திங்க அப்படின்னா 100 கிராமுக்கு வந்து நான் ஒரு 15 to 16 gram caustic soda எடுத்துக்க போகிறேன். இப்போது இந்த டிஸ்டில் வாட்டரோட தான் நம்ம காஸ்டிக் சோடா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து லை சொல்யூஷன் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு, கேஸ்டிக் சோடாவையும் டிஸ்டில் வாட்டரையும். இப்போ அடுத்ததாக வந்து ஆயில் வந்து எடுத்துக்க போகிறேன். Coconut oil, virgin coconut oil எடுத்துருக்கிறேன். மரசெக்கு எண்ணெய் 35 to 40 gram எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து பாம் ஆயில் ஒரு 55 கிராம். அடுத்ததாக ஆல்மண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கேஸ்டர் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஓவராலாக எல்லாமே சேர்த்து 100 கிராம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் மெஷர்மெண்ட்டு. டோட்டலாக ஆயில்ஸ் எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு வந்து 100 கிராம் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ரெண்டுக்கும் டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து ரெண்டுக்கும் 10 டிஃப்ரெண்ட் இருக்குது. 10 to 40 difference வரைக்கும் நம்ம வந்து இருக்கும்போது இதை வந்து லை சொல்யூஷனையும் ஆயிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த லை சொல்யூஷனை வந்து நம்ம வந்து ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி இந்த ஆயிலோட ஆட் பண்ணிக்கலாம். ஆயிலையும் லை சொல்யூஷனையும் நம்ம ஒன்றா வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம் இந்த மெஷினை வச்சு. இப்போ வந்து இந்த ரோஸ் பெட்டல்ஸை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில் வாசனைக்காக நான் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். என்ன ஃப்ராக்ரன்ஸ் ஆயில்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர்ஸ்காட்ச் எடுத்துருக்கிறேன். இப்போ மீண்டும் நம்ம அடி ஒரு ஓட ஓட விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம இதை வந்து மோல்டில் ஊற்றிடலாம். 100 கிராம் சோப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரெண்டு சோப்பாக நம்ம வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம்.
ஹார்ட்டின் ஷேப்க்கு அதிகமாக ஊற்றுங்க.
நம்மளுக்கு வந்து சோப்பு வந்து இப்போ வந்து ஆரஞ்சும் பிங்க்கும் ஆட் ஆன மாதிரி ஒரு கலரில் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரில் இருக்குது. நம்ம சோப்பு ரெடி ஆகி வரும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 24 ஹவர்ஸ் இதை நம்ம வெயிட் பண்ணி அப்புறமா தான் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் நம்ம செஞ்சுருக்கக்கூடிய ரோஜா பூ சோப் 100 கிராம் சோப்பு நம்ம இப்போ மேக் பண்ணியாச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸ் கழித்து அன்மோல்ட் பண்ணி காமிக்கிறேன்.
இதோ இங்கே பாருங்கள், அம்மா வந்து சோப் மேக் பண்ணாங்க. அந்த சோப்பை வந்து நான் இப்போ உங்களுக்கு அன்மோல்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வெளி பக்கமே எவ்வளவு அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, இந்த சோப்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது வந்து ஒரு ஸ்மெல்லு அவ்வளோ ரொம்ப நல்ல ஸ்மெல்லாக வருது. அம்மாவுக்கு நான் தான் சூஸ் பண்ணி கொடுத்தேன். ஏன்னா அந்த ஸ்மெல்லு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அதோட ஸ்மெல்லு இப்போவுமே ரொம்ப நல்லா வருது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சோப்பு செஞ்சு பாருங்களேன். ஆனால் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எடுத்துக்கோங்க இந்த எசென்சியல் ஆயில்லாம். அப்போ தான் வந்து சோப்புக்கு உங்களுக்கும் செட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் நல்லா பிடிக்கும். அதே மாதிரி பார்க்குறக்கும் நல்லாவும் வரும். அம்மா வந்து இப்போல்லாம் நல்லா சோப் மேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட சோப்பு தான் நானே போட்டு குளிச்சுட்டு இருக்கிறேன். அந்த ரோஸ் சோப் நான் போட்டு குளித்ததில் நல்லா அழகாக பியூட்டியாக தன்மும் மாறிட்டுருக்கு. முகமும் நல்லா மாய்ஸ்சரைஸாக இருக்குது. அதனால் நீங்களும் அம்மா கிட்ட கேட்டு இந்த சோப்பை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வேணுன்னா ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. டாட்டா பை பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.